First Line நேயர்களுக்கு வணக்கம். இந்த முக்கியமான உள்குத்து அரசியலில், பாஜகவில் நிகழக்கூடிய முக்கியமான உள்குத்து அரசியலில் பல விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அண்ணாமலைக்கும் நிர்மலா சீதாராமனுக்குமான உள்போர். இது நிர்மலா சீதாராமனுக்கு இந்த போர் பற்றி புரிஞ்சிருக்கா என்ன, அண்ணாமலை என்ன செய்ய காத்திருக்காப்புல, நிர்மலா மாமியை ஏன் இங்கே தமிழ்நாட்டில் இறக்கியிருக்காங்க, எங்கே போட்டி போட போகிறாங்க அப்படின்ற தகவல்லாம் கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. நம்ம ஏற்கனவே ஒரு 8-9 மாதத்திற்கு முன்பே நம்ம ஜீவா டுடேல சொல்லியிருப்போம். தென் சென்னை தொகுதி அல்லதுனா கோயம்புத்தூர் தொகுதியில் நிர்மலா சீதாராமன் போட்டி போட போகிறாங்க, அதற்கான வாய்ப்பு இருக்குதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அது யார் யார் எதிர்த்து நிற்க போகிறாங்கன்னு அந்த காலகட்டத்தையே கணக்கை நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ உள்ள காலகட்டத்தையே கணக்கை இப்போ நான் சொல்கிறேன். இதில் வந்து ஏன் அண்ணாமலைக்கும் ஒரே கட்சியை சேர்ந்தவங்க தானே, அவங்க சீனியர் ஆச்சே, என்ன பிரச்சனை, என்ன நடக்க போகுது, அண்ணாமலை எப்படி நிர்மலா சீதாராமனை ரிட்டையர்ட் ஸ்டேஜுக்கு, அதாவது கடைசி ஃபைனல் ஸ்டேஜில் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கிரிக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கடைசி ஸ்டேஜில் ரிட்டையர்ட் ஆக ரிட்டையர்ட் ஆகுன்னு சொல்லி நிறையா பேர் கத்திகிட்டு இருப்பாங்க. இருந்த போதிலும் என்ன பண்ணுவாங்கன்னா, பவுலராக இருந்தால் கடைசியில் எவனாவது ஒரு புது பேட்ஸ்மேன் வருவான், வந்து அடித்து 6 பாலில் 6 4 6ன்னு அடிக்கிறதில்ல, அவன் அதோட அன்றைக்கே ரிட்டையர்ட் ஆயிடணும். அப்போ மக்கள்லாம் சொல்லுவாங்க, எதான் நான் அன்றைக்கே சொல்லிட்டு இருந்தோம், இந்த ஆள் வேலைக்கு ஆக மாட்டான்னு சொல்லி அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய பவுலர் பேட்ஸ்மேனெல்லாம் அந்த மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி வந்து கடைசியாக நிர்மலா சீதாராமனோட விக்கெட் எங்கே போக போகுது அப்படின்னா தமிழ்நாட்டில். ஸோ என்னன்னு பார்க்கலாம். நிர்மலா சீதாராமனுக்கும் இது நம்ம அண்ணாமலைக்குமான மோதல் எதில் தொடங்குச்சு, என்ன நடந்துச்சு, என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, அண்ணாமலை என்ன பிளானில் இருக்காப்புல, அம்மையார் என்ன பிளானில் இருக்காங்க, அம்மையாரை யாரெல்லாம் பேக்கப் பண்ணலான்னு ரெடியாக இருக்காங்க, அம்மையாரோட நிலை தமிழ்நாட்டில் என்ன ஆக போகுது, தமிழ்நாடு மக்கள் அம்மையாரை பற்றி என்ன நினைக்கிறாங்க, இப்படி தான் விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல்ல அம்மையாரை ஏன் தமிழ்நாட்டுக்கு தள்ளி விடுறாரு மோடிஜி அப்படின்னு, இது மோடிஜி கிட்ட கணக்காக இருந்தால் கூட அமித்ஷாஜியோட கணக்கு. சரிங்களா? ஏன் தள்ளி விடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி, நிர்மலா சீதாராமன் மிகப்பெரிய ஒரு நாட்டு வளர்ந்து வரக்கூடிய ஒரு நாட்டோட நிதியமைச்சர்னு அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க இல்லையா? சரி, அப்போ உண்மையிலேயே திறமைசாலியான நிர்மலா சீதாராமனை தான் மோடிஜி தேர்ந்தெடுத்தார். ஆனால் இல்லை, மோடிஜி தேர்ந்தெடுத்ததற்கான கணக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை சுற்றி அதாவது என்னென்ன சொல்ல, ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்காத. எப்படின்னா, பிராமணர்களுக்கு முக்கிய பதவி கொடுத்த மாதிரியும் இருக்கணும், அவர்களெல்லாம் டம்மி பீஸாகவும் இருக்கணும் அப்படின்ற ஒரு கணக்கில். ரெண்டாவது, அரசியலில் வெளியில் போனால் அவர்கள் செல்லா காசாயிடணும். தனியாக நிர்மலா சீதாராமன் போய் எந்த கட்சி ஆதரவு இல்லை அப்படின்னா சென்னை கவுன்சிலர் எலெக்ஷனில் கூட ஜெயிக்க முடியாதுன்றது நமக்கு தெரியும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஆட்களை வந்து உயர் பதவி கொடுத்துட்டோம்னா என்றைக்கும் நமக்கு விசுவாசமாக இருப்பார்கள், பிராமண சக்திகள் குறிப்பாக இந்த ஆர்எஸ்எஸ்ஸையும் வாயடைச்ச மாதிரி ஆயிருன்றதுக்காக தான் ஜெய்சங்கர், நிர்மலா சீதா, ஜெய்சங்கர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த முறை பாஜக தோத்துச்சு அப்படின்னா அவர் எந்த இது அரசியல் இதில் இருக்க மாட்டார், எங்கே இருக்காருன்னே தெரியாது, ஏதோ ஒரு மூலையில் செட்டில் ஆயிடுவார். அவர் அரசியலுக்கு வரவே மாட்டார். இல்லை அவர் வேறு கட்சியில் சேருவாரா, இல்லை இவர் தனி கட்சி, அதெல்லாம் வாய்ப்பே 99.9% கிடையாது. அதே மாதிரி தான் நிர்மலா சீதாராமன். ஸோ அப்போ என்னென்னா இந்த மாதிரி டம்மியான ஆட்களை வந்து என்ன பண்ணுறது அப்படின்னா போட்டு வச்சிட்டோம்னா பாஜக விட்டு கழட்டி விட்டால் இவர்கள் ஜீரோ ஆயிடுவாங்க. அப்படி வகையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் இவர்கள் எல்லாமே. ஒரு அந்த கிரண் ரிஜிஜு போன்றவர்களாக இருந்தாலும் சரி, மக்கள் செல்வாக்கு இல்லாதவர்கள், அதே மாதிரி ரயில்வே அமைச்சர் ஒரு IAS officer இருக்கார். இவர்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட மோடிஜியோட அமைச்சரவையில் இருக்கக்கூடியதில் 60லேருந்து 70% பேர் RSS-ஆகவும் இருப்பாங்க, ஆனால் டம்மி பீஸாக இருப்பாங்க, எதற்கும் பிரயோஜனம் இல்லை, வெளியில் போனால் ஜீரோ அப்படின்ற கணக்கில் தான் வருது. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த முறை அம்மையாரை காலி பண்ணணும்னா அவங்களே முடிவு பண்ணுறாங்க, புது ஆட்களை புது ரத்தத்தை பாய்ச்சணும் அப்படின்னு. ஒன்று என்ன பண்ணுறாங்கன்னா அப்போ போய் தெருவில் நிற்க சொல்லு, வெயில் அலைய சொல்லு, நம்மெல்லாம் வந்து தர ரேட்லேருந்து அரசியலுக்கு வந்தவங்க, எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு நின்று வெயில் அலைஞ்சு மழையில் அலைஞ்சு இது அலைஞ்சு இதெல்லாம் பண்ணி தான் வந்தோம். இவ்வளோ லட்டுமா இந்த பதவியை கொடுத்தோம், நம்ம கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக அமைச்சராக இருந்த மாதிரி இருந்துச்சு. போய் களத்தில் நிற்க சொல்லு, தமிழ்நாட்டில் ஜெயிச்சு வந்தால் கொண்டாடுவோம், இல்லைன்னா அப்படியே ரிட்டையர்மெண்ட் போட்டு வீட்டுக்கு அனுப்பிடுவோம் பென்ஷன் கொடுத்து அப்படின்ற பிளானில் தான் இவர்கள் அனுப்புகிறாங்க. ஸோ அதை தொடர் தான் இத்தனை ஆண்டு காலமாக, அதாவது திருச்சியில் படித்த காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 16 வயசு 17 வயசு கல்லூரியில் படித்த காலத்தில் வெளியே போன அந்த அம்மையார் எப்போ தமிழ்நாட்டுக்கு அதிக தடவை வந்திருக்கு அப்படின்னா இந்த வருஷம் 2023. சரியா? அப்போ வந்து வருது இங்கே வருது அங்கே வருது. முதல்ல கோவை பேஸ் பண்ணாங்க. கோவை பேஸ் பண்ணி நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, போய் அந்த தெருவெல்லாம் கூட்டியிருக்கோம், ஒரு கல்லூரி நிகழ்ச்சியிலாம் அந்த அம்மையார் கலந்துக்கிட்டாங்க. எதுக்குன்னா கோவையில் அப்படி பேஸ் போட்டு ஒரு 10 இப்போ இந்த 3 மாதத்துக்கு ஏதாவது ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணால் அப்படி நிர்மலா சீதாராமன் நியூஸ் போடுவான், கோடி மீடியா போடுவான், காசு கொடுத்து விளம்பரம் போட்டால் போடுவார்ல. அப்படி கோயம்புத்தூர் தொகுதியில் ஏன் அந்த கோயம்புத்தூர் டார்கெட் போடுறாங்க அப்படின்னா, அம்மையார் ஜெயலலிதா 2014 மோடியா லேடியான்னு கேட்டாங்க இல்லையா, அந்த மோடியா லேடியான்னு கேட்ட காலத்தில் அப்போவே வந்து மோடிக்கும் ஓட்டு போட்டிருக்காங்க, லேடிக்கும் ஓட்டு போட்டிருக்காங்க கோயம்புத்தூர்காரங்க. ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்று அதிமுக ஜெயிக்குது. ஆனால் பிஜேபியும் அதே மாதிரி கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கு மேலே வாக்குகளை வாங்கியிருக்கு. சரியா? வாங்கியிருக்கு. மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது திமுக. ஸோ அந்த இதில் தான் இருக்காங்க. லேடி இருக்கும்போதே மோடிக்கு இவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா, இப்போ லேடி இல்லாதப்ப மோடிக்கு எவ்வளோ ஓட்டு போடுவாங்க, அதனால் நம்ம கோயம்புத்தூரில் நிற்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு திட்டம் இருக்கும்போது, ஏன்னா அதிமுக தனியாக நிற்கிது, ஏற்கனவே அதிமுக தனியாக நின்று பிஜேபி தனியாக நின்று பிஜேபி இவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கு அந்த தேர்தலில். 2019 பார்த்தீங்கன்னா அவர்களோட கூட்டணி போட்டு அதில் பாதி ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க, தோற்றும் போயிட்டாங்க அதிமுக பாஜக கூட்டணி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ என்ன பிளான் போட்டாங்கன்னா, இந்த கமலஹாசன்றவர் யதார்த்தமாக உள்ளே வரும்போது நிர்மலா சீதாராமனுக்கு பெரிய தடையாயிருச்சு. திடீர்னு கமலஹாசன் உள்ளே புகுந்து காங்கிரஸ் கூட்டணி அது இது திமுக கூட்டணினா உறுதியாக ஜெயிச்சிருவார், அப்போ அங்கே வந்து பேக் ஃபயர் ஆயிரும் அப்படின்றதுனால நம்மவா இருக்க இடத்துலையே நிற்போம் அப்படின்னு சொல்லி மயிலாப்பூர் அடக்கிய மயிலாப்பூர், மந்தவேலி இந்த இதெல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் அவர்கள் இருக்கக்கூடிய ஏரியா அதிக வாக்குகள் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் வாக்குகளுக்கு மேலே இருக்குது. இந்த மாதிரியான இடத்துல இவர்களுக்கு ஏற்கனவே வந்து ஏன் தென் சென்னையை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, இல கணேசன் நின்று 2,33,000 வாக்குகளுக்கு மேலே வாங்கியிருக்காரு ஒரு முறை. ஸோ அப்போ என்னென்னா இப்போ இங்கே எப்பயுமே நமக்கு ஸ்கோப் இருக்குது. அதுவும் லேடி அவர்களுடைய சொந்த பந்தத்தோடு நிற்கும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம வலுவாக ஜெயிச்சிடலாம். ஏன்னா இப்போ ஓட்டு பிரியும் போது அதிமுக தனியாக இருக்கும், டிஎம்கேக்கு ஏதாவது ஒரு ஃபேவராக இல்லாமல் இருந்ததுன்னா ஜெயிச்சிடலான்ற கணக்கில் தான் இவர்கள் இப்போ தமிழ்நாட்டை நோக்கி வந்து படையெடுத்து சென்னைக்கு போனது, அங்கே போனது, இங்கே சுற்றுறது, இங்கே சுற்றுறது, சென்னையில் வாரத்துக்கு ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இது பண்ணிகிட்டு இருக்காப்லையா. இப்போ இதில் அண்ணாமலை எப்படி ஒழிச்சு கட்ட போகிறாரு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இப்போ என்னென்னா குறுகிய காலத்தில் 2-3 வருடங்கத்தில் அண்ணாமலை உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அண்ணாமலைக்கு முழு அதிகாரத்தை மோடிஜியும் சரி அமித்ஷாஜியும் சரி வளர்த்தாங்க. எப்படி வேணாலும் கட்சி வளர்த்துக்கு எவ்வளோ வேணும், என்ன பண்ண போகிறீங்க, ப்ராஜெக்ட் கொடுன்னு கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி ப்ராஜெக்ட் வாங்கி உங்களுக்கு எவ்வளோ செலவுக்கு, மாதம் வீட்டு வாடகை எவ்வளவு, அதை யார் மூலமாக காட்டணும், இன்கம் டேக்ஸில் என்ன கணக்கு காட்டணுன்லேருந்து கட்சிக்கு எவ்வளோ செலவாகும், என்னென்ன பண்ண போகிறீங்கன்ற வரைக்கும் எல்லாம் வாங்கினோடனே அதை வந்து திறம்பட ஒரு மாணவனாக அண்ணாமலை செயல்படுத்திட்டு வர்றார் இல்லையா. செயல்படி காசை கொடுத்து கூட்டத்தை கூட்டி ஏதோ ஒரு ஊழலத்தை போட்டு, ஏன்னா நீங்கள் வந்து சிபிஆர் ராதாகிருஷ்ணன் இருந்த காலத்துலேயும் சரி அமிர்தசரஸ் இருந்த காலத்துலலாம் காலி சேராக இருக்கும். இப்போ ஒரு மாநாடோ ஒரு கூட்டமும் போட்டாங்கன்னா பிஜேபியில் மொத்தமே 200 அவங்க சேருக்கு வாடகைக்கு விடுவோன்னு சொல்லிட்டு 500 போதும், 500 தான்ப்பா அவங்க எடுப்பாங்க அப்படின்னா அதில் வந்து 450 சேர் காலியாக இருக்கும். ஸோ ஆனால் வந்து இப்போ இப்போ வந்தார் இல்லையா, திருச்சிக்கெலாம் வந்தார். அதுக்கு முன்னாடிலாம் வரும்போது அமித்ஷாவுக்கு ஒரு கூட்டம் நடந்தது வேலூர்லலாம் பார்த்திங்கன்னா தலைகளாக தெரியும். 5000 பேர் திறந்தோடனே 5000 பேர் 10,000 பேர் நம்ம கூட்டத்துக்கு வராங்களான்னு அமித்ஷாஜி என்னோடய தம்பின்னு சொல்லிட்டு போனார். யாரை? அண்ணாமலையை. ஸோ இப்படி இருக்கும்போது திடீர்னு வந்து யாரையுமே மதிக்காமல் தெனாவட்டாக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் இங்கே வந்து போட்டி போடும்போது அண்ணாமலையை மதிக்கவில்லை என்றால், ஏற்கனவே மதிக்கலை. இந்த இப்போ மழை வெள்ளத்துக்கு போய் கேட்க போனாப்புல இல்லை, கேட்க போனப்போ நான் தம்பின்ற ரேஞ்சுக்கு தான் பேசியிருக்காப்புல. ஒரு மாநில தலைவரை நீங்கள் அரசியலில் நீங்கள் எவ்வளோ பெரிய வயது மூத்தவராக இருக்கலாம், குறைஞ்சா இருக்கலாம். இப்போ வந்து ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காருன்னு வைங்க, அவர் பெருசாக கட்சியில் அமைச்சர் பெருசான்னா மாவட்ட செயலாளர் தான் பெருசு. மாவட்ட செயலாளர் நினச்சார்னா அமைச்சர் ஆட்சியில் இல்லாதப்போ செக் வச்சு துரத்தி விட்டுருவார். ஸோ அந்த அதிகாரம் இருக்குது. அதே மாதிரி மாநில தலைவருக்கு கீழே தான் அந்த அம்மையார் டெல்லியில் மினிஸ்டராக இருக்கலாம், எதாக இருந்தாலும் தேர்தல் நேரத்தில் செல்லா காசாயிரும். செல்லா காசு ஆச்சுன்னா அண்ணாமலை நினைத்தால் மட்டுமே ஷெட்யூல் போட முடியும், பிரச்சாரத்துக்கு ஆளை ரெடி பண்ண முடியும், எங்கேன்னு எல்லாம் பண்ண முடியும். அண்ணாமலையை பகைத்தால் தம்பி மீன் பேசிட்டு மரியாதை கொடுக்காமல் இருந்தால் அண்ணாமலை காலி பண்ணிடுவாப்புல. ஆனால் ஏற்கனவே இவர்கள் ரெண்டு பேருக்கும் உரச ஆரம்பித்து விட்டது. அதாவது இவர்கள் இரண்டு பேரும் பஞ்சு நெருப்பும் கிடையாது, ரெண்டு பேருமே கல். ரெண்டு கல் உரசுனா என்ன பண்ணுவோம், தீ தான் பிடிக்கும். அந்த மாதிரி அண்ணாமலைக்கு இந்த அம்மையாரை கண்டாலே ஆகாது. இந்த அம்மையாரை எப்படியாவது நல்லா டொக்கா மாட்டியிருக்கு. பல முறை இவரை சந்திக்க போனதெல்லாம் அண்ணாமலையை பெருசாக இது பண்ணாமல் கால் மேலே கால் போட்டு மிரட்டி என்ன தம்பின்ற ரேஞ்சுக்கு தான் டீல் பண்ணி, ஏதாவது சின்ன பையனை டீல் பண்ண மாதிரி பண்ணியிருக்கு. இந்த ஆத்திரம் அண்ணாமலைக்குள்ளே இருக்குது. அதுதான் இப்போ வெடித்து சிதறப்போகுது, சிதறிடுச்சு. நிச்சயமாக இந்த வாய்ப்பை தான் அண்ணாமலை எதிர்பார்த்துருந்தாப்புல. அக்கா வரட்டும், அதோட ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவோம், ரிட்டையர்மெண்ட் ஆகி வீட்டுக்கு அனுப்பிடுவோம் அப்படின்றதுல அண்ணாமலை இருக்காப்புல. இப்போ பாஜகவில் என்ன ஆச்சு அப்படின்னா, அண்ணாமலை ஒரு ஒரு பறந்து விரிந்த ஒரு பறவை போல் அப்படியே பறந்துக்கிட்டு இருந்தார். சந்தோஷம், பாஜகவில் நம்மளை விட்டா ஆள் இல்லைன்னு. பிஜேபியில் இருந்த பிராமணர்களை பூரா ஒழிச்சு அழித்து தூக்கி போட்டதுக்கப்புறம் இப்படி இருக்கும்போது திடீர்னு அவர் வந்து திமுக எதிர்த்து அதிமுக எதிர்த்து politics பண்ணிகிட்டு இருந்த நேரத்தில் அவர்கள் கட்சிக்குள்ளே ஒரு ஒரு இதை வச்சு சூனியத்தை வச்ச மாதிரி இந்த அக்காவை கொண்டு வந்து இறக்கிட்டாங்க, நிம்மி அக்காவை. இறக்குனவுடனே அண்ணாமலை பயங்கர எரிச்சலாகி சுதந்திரமாக செயல்பட முடியாதோ அப்படின்றதுக்காக தான் இப்போ மழை வெள்ளத்தை பார்க்க வந்த கூட மாநில தலைவரே கூட போல் எந்த சூழ்நிலையும். இப்போ அன்றைக்கி ஒரு புக் ரிலீஸ் பண்ணாங்க, அதில் அண்ணாமலை கலந்துக்கல. அப்போ வந்து இந்த அம்மையாரை அவர் மதிக்கலைன்னு அர்த்தம், இல்லைன்னா அந்த அம்மையார் வந்து இவருக்கு மரியாதை கொடுக்கலன்னு அர்த்தம். ஸோ இதை தொடர்ந்து தான் எப்படியாவது இந்த முறை இதோட நிர்மலா சீதாராமன் அரசியலுக்கு சூனியம் வச்சு அதோட அரசியலில் ரிட்டையர்ட் ஆகி வீட்டுக்கு அனுப்பிடணும். இனி வந்து 2024 இப்போ பிறந்துருக்குல்ல, 2024 ஜனவரி நியூ இயர் பிறக்கும்போது நிர்மலா சீதாராமன்ற பேர் இந்த இந்தியாவிலே பேசப்படக்கூடாது. எங்கேயாவது ஒரு கிராமத்தை எங்கேயோ ஒரு ஊரில் போய் அந்த அம்மா செட்டில் ஆயிடணும். அதை முடித்து வைக்க போகும். ஏற்கனவே அந்த மாதிரி படிக்கிறதுக்காக போனது தான் 40 வருஷம் கழிச்சிருக்கு. இப்போ அரசியலை முடித்து வைப்பதற்காக இத்தோடு முடிக்கிறாங்க எம்பி எலெக்ஷனோட அந்த அம்மையாரோட அரசியல் வாழ்க்கையை. அதோடு அவர் போய் ஊரில் செட்டில் ஆக வேண்டியதான். ஆனால் எந்த ஊரில் செட்டில் ஆவார்ன்றது தெரியல. இதை வந்து செய்து முடிக்க போவது திமுகவா அதிமுகவா கிடையாது, கூட இருக்கக்கூடிய அண்ணாமலை, மாநிலத்தில் அண்ணாமலை தான் அதை செய்து முடிக்க போகிறார். செய்து முடிச்சுட்டு அந்த அம்மையார் அதோட ரிட்டையர்மெண்ட் ஆகி வீட்டுக்கு அனுப்ப போகிறார். இதுதான் நடக்க போகுது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு